வணக்கம். இன்றைக்கி திருநெல்வேலி ANR CARSல நம்ம ஷோரூமில் இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட் கலெக்ஷன் தாங்க செடான் டைப் வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அந்த செக்மெண்ட்டில் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வண்டி சரி, டாட்டா வண்டி சரி, இப்படி ஒரு 3 வண்டி கலெக்ஷனபிளாக இருக்குது. ஒரு ஆஃபரில் அந்த வண்டியை கொடுத்துடலான்னு அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். அதுபோக ANR CARS எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மேலப்பாளையம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர்லையும், மேலப்பாளையம் ரவுண்டானத்துலேருந்து ரெட்டியார்பட்டி போகிற ரோட்டில் அல்மேனா ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம ANR CARS இருக்கும். Google லையும் சரி, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், நீங்கள் வலைதளங்கள் எல்லா இதுலையுமே ANR CARSனு டைப் பண்ணிங்கன்னா நம்ம ஷோரூம் லொக்கேஷன் வராமல் இருக்காது. ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்கொயரி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் ஆல் பார்க்குற வண்டி லோ பட்ஜெட் வண்டியில் ஃபஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி தான் ஹுண்டாயில் வந்து அசன்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, 2006 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா லைவில் இருக்கும். இந்த வண்டிக்கு ஏசி, பவர்சிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். பாடி லைனுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே ஆவரேஜாக ஒரு 50% மேலே இருக்கும். வண்டி ஏசி ஒர்க்கிங் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது.
வண்டி 68 68 ஃபேன்சி நம்பரா.
வண்டி நம்பருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பரில் இருக்கும். அது போக இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே பாருங்கள் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. அது போக ஏசி ஒர்க்கிங், 4 window, power window, audio, music system எல்லாமே வந்துடும். கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு குயின் கலராக பிளாக் விஐபி ரேஞ்சில் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி அதே லோ பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஒரு வண்டி பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அசண்டு. அசண்டு மாடல் பார்த்தீங்கன்னா 2007, நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனரில் இருக்கும். ரீஎஃப்சி பார்த்தீங்கன்னா 27 வரைக்கும், சாரி 28 வரைக்கும் கரண்டாக இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சியான நம்பராக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாடி லைன் எல்லாமே சுத்தமாக இருக்கும். கலருமே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி 4 டயருமே புது டயர் தாங்க. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும்.
பெட்ரோல்.
பெட்ரோல் வேரியண்ட்டு. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். எந்த ஒரு டேமேஜ் ரெஸ்ட் எதுவுமே இருக்காது. ஆடியோ, மியூசிக் சிஸ்டம், 4 window, power window, AC ஒரு குட் கண்டிஷன், நல்ல ஒரு சில்னஸ் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு குறையும் இருக்காது. வண்டி எடுத்தால் நீங்கள் அப்படியே ட்ரைவ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அதே லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா மான்சா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இது டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 60-70% வரைக்கும் இருக்கும். பாடியில எல்லாம் பாருங்கள் அந்த ஒரு சுத்தமாக இருக்கும். சஸ்பென்சர் பார்த்தீங்கன்னா பென்ஸுக்கு ஈக்குவலாக அவ்வளோ ஒரு ஸ்மூத்னஸாக இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே எந்த ஒரு டேமேஜ் இருக்காது. எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, audio, music system எல்லாமே வந்துடும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்க. டாடா மான்சா பெட்ரோல் வேரியண்ட்டுக்கு நம்ம ஷோரூமில் வந்து 2 ஓனர் வண்டி கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 98 ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம போட்டிருந்த விலை பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா சொல்லியிருந்தோம். அந்த விலைக்கு நம்ம தரப்போகிறதில்ல. அடுத்த வாங்க அசண்டோட டீட்டெயில் சொல்கிறேன். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா 2007 3 ஓனர், எஃப்சி ரீஎஃப்சி 28 வரைக்கும் கரண்டாக இருக்கும். இந்த வண்டிக்குமே நம்ம ரேட் சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபா சொல்லியிருந்தோம். அந்த விலைக்கும் தரப்போகிறதில்ல. அடுத்த பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, ஹுண்டாய் அசண்டு ரீஎஃப்சி 29 வரைக்கும் கரண்டாக இருக்கும். டீசல் வெஹிக்கிள் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஒரு செடான் டைப்பில் நல்ல சொகுசு இருக்கணும் அப்படின்னா அந்த வண்டி சூஸ் பண்ணலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருந்த ப்ரைஸு இதுவும் 1.60 சொல்லியிருந்தோம், அந்த ரேட்டுக்கு நம்ம தரப்போரில். மூணு வண்டியுமே சேர்த்து நம்ம 4.25 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மூணு வண்டி சேர்த்து எடுக்கிறதா இருந்தால், இல்லை 1 by 1 நம்ம அந்த வண்டிக்கு நம்ம சொன்ன ப்ரைஸ்லேருந்து நேர்ஸ் பண்ணி கொடுக்கலாம். மூணு வண்டியுமே பாருங்கள், லோ பட்ஜெட் செக்மெண்ட் தாங்க. வண்டி ஆனால் தெளிவாக இருக்கும். என்னடா சின்ன பட்ஜெட்டில் இவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்காங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா வண்டி சுமாராக இருக்குமோ நினைக்க வேண்டாம். வண்டி அருமையாக இருக்கும், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. மேற்கொண்டு நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா கூட அதுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம ஷோரூமில் நம்ம நிறைய வண்டிகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் இந்த வண்டியும் இந்த மாதம் ஆஃபராக ஒரு மூணு வண்டி சேர்த்து 4.25 லட்ச ரூபா அப்படிங்கிறத ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை பற்றின ஃபர்தர் இல்லைங்க ANR CARS Tirunelveli நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.